கண்ணு பண்ணி ஒரு ஆளா தூக்கிட்டு ஆட்ல உட்காரு.
சுத்த முரடே. Coming far away, coming to the B S N L way.
என்னது சோழ?
கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான், உங்களை நம்பினதே என் தப்பு.
எப்ப அடிச்சாங்க? எம்ஐடிபி சிங்கிள் எம்ஐடிபி. நான் ஸ்கோப் போடுறேன், மரம் தான் தெரியுது, இலக்கில ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. நான் என்ன பண்றது?
இப்படிதான் இந்த வயசுல மனசு அலைவாய் கிடந்து தவிக்கு பிச்சுக்கிட்டு ஓடும். இந்த சமயத்துல மகாபாரதத்துல மரம் தெரியல, கிளை தெரியல, இலை தெரியல, குருவியோட மூஞ்சி முகர எதுவும் தெரியல, குருவியோட கண்ணு மட்டும்தான் தெரிஞ்சதுன்னு விட்டு அடிச்சா பாரு அம்பா அடிச்சுனேன். அந்த மாதிரி கவனமெல்லாம்.
ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி நாக்க கடிச்சுக்கிட்டே நல்லா அதான் இன்னும் சரியாகலையா?
கடிச்சுக்கிட்டே கடிச்சுட்டாங்களா? ஏய் சின்சான் உண்மையை சொல்லு, கடிச்சிட்டாங்களா இல்ல கடிச்சுக்கிட்டியா?
கடிச்சேன், சாப்பிட இல்ல தெரியாம கடிச்சு விட்டையா. அது
ஏய் புரோக்கன், இதெல்லாம் கேட்கவே மாட்டியா? எப்படியா கடிச்சுவாங்க சாப்பிடும்போது?
பாட்டு பாடு சூர்யா, ஏதாவது பாட்டு பாடு சூர்யா, நல்லா டைம் போகணும், பாட்டு பாடு.
பாட்டோன்னு பாருங்க, கேட்டு போங்க ஒரு ஆன்சர். மாட்டி நீல மடி இருக்கு, மடி நீல காம்பு இருக்கு, மண்டி அறுவ கட்ட கொப்பனுங்க.
ஃபர்ஸ்ட் திங் ஃபர்ஸ்ட், பைபிள்னாலும் பயந்த மாதிரி காட்டிக்கோ, இல்லைன்னா தெரியாதனமா உங்களுக்கு என் டூல்ஸ்ல மாட்டிக்கோ. வேணா நான் இருக்கிற இடத்துல இருந்து உன் லொகேஷனை மாட்டிக்கோ. ரோட்டுல பறந்தாரா பொறுப்பு இல்ல, வீட்டுல கேட்கல மாட்டிக்கோ. வேணா விளம்பரம் ஒரு சொரா கூட்டம் வெளியில வெயிட்டிங் ஃபார் கலவரம். என் கையை முறுக்கி என் கண்ணு சவந்த அந்த சண்டை சீனுக்கே மழை வரும். காசு வந்தாலும் கிளைமேக்ஸ் நடக்கும், என்னன்னாலும் என் கொடி என் ஊர்ல நிரந்தரமா பறக்கும். சொல்ல கொடுத்தா கல்ல கட்டி கடல்ல இறக்குற டெக்னிக். உன்னை சம்பவம் செஞ்சுட்டு புள்ளிங்க போறோம் சிறைச்சாலைக்கு பிக்னிக். மேனுவல் இல்ல ஆட்டோமேட்டிக். காரை சொல்ல என் கண்ணை சொன்ன நீ குதிரை போல குதிச்சுக்கிட்டே இருந்தா ட்ரிக்கர் அழுத்துவன் ட்ரிட்டு மறுநாக்காரன் உங்க அப்பனுக்கே அப்பன். குறி வச்சா குருவிய கழுகோ எதுவும் முடியாது தப்ப. நான் ஜனங்க பார்க்கணும்னு மேல ஏறல, என் ஜனங்களை பார்த்துக்க ஏறனா.
ஹலோ புண்டமானே.
ஏ பிரகன், நீனு அக்கான் கூடிய நல்லா இருக்கு காமெடியா.
பேசு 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 பேசு, நைட் உனக்கு எதுக்கு பேசு.
மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும், உன் வாழ்வில் செல்வங்கள் எல்லாம்.
அது சின்சானால மட்டும்தான் முடியும்.
நக்கு.
அக்கா.
சரி புரோக்கனே,
ஒஸ்ட் பண்றியா வர வர.
புரோக்கன்.